யாழ்ப்பாணம் குரும்பசிட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் ஜெர்மனி பிராங்க்ஃபோர்ட் அம்மின், பிரான்ஸ் பாரிஸ், பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த சந்திரமூர்த்தி நடராஜா அவர்கள் 20/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராஜா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், ராசரட்னம் ராசமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஆனந்தி அவர்களது அன்பு கணவரும், றஜீன், சுஜீன், லலீஸ் ஆகியோரது அன்பு தந்தையும், வேணுகா, சிவானந்தி, கார்த்திகாயினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரீஷா, அனிசா, ஹயன், ஐரா ஆகியோரின் அன்பு பேரனும், சுலோயனா, ராணி, ஸ்ரீ ஆகியோரது பாசமிகு சகோதரரும், பாலகிருஷ்ணர் அவர்களது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.